ஓம்.
தான் திருப்புகழ் கிளாஸு அப்படின்னு ஒன்று அங்கே நடக்கிறது.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸு இவரும் என்னோடய ஒய்ஃபும் அட்டன் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்லோவாக திருப்புகழில் இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு வந்துடுது.
அது ம்.
முன்னாடி வந்து எங்கள் அப்பா வந்து அப்புறம் தான் எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு நைன் இயர்ஸ்லேயே எங்கள் ஃபாதர் எக்ஸ்பயர்டு, ரயில்வேஸில் இருந்தார். அவர் முன்னாடி திருப்புகழ்லாம் சொல்லி மெட்ராஸில் வந்து முருகாசிரமம்னு ஒன்று இருக்குது வெஸ்ட் மாம்பலத்தில்.
ஆமாம், ரேஷ்மா.
முருகாசிரமத்தில் அவர் சொல்லி தருவார் திருப்புகழ்லேருந்து எல்லா குழந்தைங்களுக்கு ஸ்லோகம் அதெல்லாம் சொல்லி தருவார் அப்படின்னு.
ம். குழந்தைங்க.
ஸோ அப்படி தான் எங்களுக்கு திருப்புகழ் அறிமுகமாச்சு. அப்புறம் தான் ஐயப்பன் சார் வந்து நடராஜன் சார் கிளாஸுக்கு
நடராஜன் சார் கிளாஸுக்கு பிறகு.
ஆ.
பண்ணி விட்டு எங்களுக்கு ஒரு மதானி கொடுத்தாரு இவர்.
ஆமாம், அவர் போட்டார், ராகவன் சார் போட்டார் முதலாளி.
அந்த மதானி புக் வச்சு அப்படியே ஸ்லோவாக திருப்புகழ்.
பட் எனியோ இதில் வந்து அந்த பூர்வீக ஜென்ம பலன் சொல்லுவோம்ல, அதாவது அருணகிரிநாதர் வந்து சுருதியாய்ங்கிற ஒரு திருப்புகழை சொல்லுவார்.
ஆ
பரம மாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய், முதல் நாள் ஒரு பயனோதான். அதாவது
போன ஜென்மத்தில் பண்ண போன ஜென்மத்தில் பண்ண பயன் அது.
பயன். அதனால்தான் வந்து இப்போ என் என் நம்ம வீட்டில் நமக்கு எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, திருப்புகழ் பற்றி அதிகமாக ஒன்றும் தெரியாது அவங்களுக்குலாம். அதில் கற்றுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இல்லை. ஆனால் நம்மளை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது திருப்புகழ். என்னன்னே தெரிய மாட்டேங்குது. திருப்புகழுக்காக வேண்டி எதை வேணாலும் கொடுக்க தயாருங்குது. இப்போ இந்த திருப்புகழ் சித்திர சபை அப்படின்னா அதை கட்டுறதுக்கு more than a crore rupees.
ம். கண்டிப்பாக.
இப்போ யாரு கொடுத்தாங்க? யாரும் முகம் கூட தெரியாது. ஒரு அன்பர், பெங்களூர் அன்பர் டென் லேக்ஸ், இன்னொரு ரெண்டு மூணு அன்பர் வெளியில் இருக்கிறவங்க அபவுட் டென் லேக்ஸ்.
ம்.
கேட்குறவங்கெல்லாம் லட்ச லட்சமாக கொடுத்தாங்க. இது இது வந்து
அவருடைய ஏற்பாடு எல்லாம்
கரெக்ட்
பகவானுடைய பெரிய
இதெல்லாம் நடக்காது இந்த
கரெக்ட்
சித்தம்தான்.
காலத்தில்.
நடக்காது.
ஏன்னா இது இது இப்போ இன்னொரு தடவை செய்ய முடியுமா அப்படின்னு நம்மளால முடியாது அந்த காரியத்துக்கு. அதனால தீர்க்கமா பகவானுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸை ஒவ்வொரு விஷயத்திலையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் வந்து
முருகர் வந்து சும்மா இல்லை, பல விதமாக பண்ணுறார். இப்போ ஒருத்தருக்கு விஜய்குமார் கேரளைக்கு அவருக்கு வந்து அருள் பண்ணி இப்போ நம்ம இந்தியாவை நல்லா கொண்டு வரணுன்றதுக்கு வழிகாட்டு முறையெல்லாம் காமிச்சிருக்கீங்க.
ஆ
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் சித்தர்கள் ஆட்சி வந்துடும், இவங்கெல்லாம் போயிடுவாங்க.
ஆ
இப்போ ஒவ்வொருத்தரமா இருக்கவங்களாம் போயிடுவாங்க. என்ன சாமி பக்தியே எல்லாம் பண்ணிட்டாங்க. கஷ்டமாக இருக்கு பார்க்கறதுக்கே.
நீங்கள் திருச்செந்தூருக்கெல்லாம் போனீங்கன்னா அது ஏன் கேட்குறீங்க? அதுவும் இப்போ இப்போ நடக்கிற ஆட்சியில் எல்லாமே தலைகீழ நடக்குது.
ஆ அதான்
என்ன பண்ணன்னு தெரியலையா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அதான் நினைக்கவே கஷ்டமாக இருக்கு. இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கே இந்த வயசுல நடக்குது.
பட் எனியோ பகவான் வந்து நல்லவங்களை கைவிடலை.
ஆமாம் சரி. இல்லை எப்பயும் நடக்கும், அவர் பண்ணி காமிச்சிடுவார்.
அந்த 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 கலியுடைய கொடுமை வந்து பாதிக்காத படிக்கு நம்மளை காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக, அது உண்மை.
அதை வந்து இல்லாட்டி இது நடக்குமா?
ஆ கண்டிப்பாக
இது யார்? இவ ஒரு கோடி ரூபான்னு லேசான காரியமா?
அது சரி.
அதுவும் பிப்ரவரி பத்து பூமி பூசை ஆரம்பிச்சு அந்த ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னால இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பத்துல ஆரம்பிச்சு இருபத்தி மூணு பத்துல இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஆ ஜனவரி.
ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஆலயம், இவ்வளவு பெரிய படங்கள், சித்திரங்கள், ஓவியங்கள்.
அது எங்கே இருக்குது ஆக்சுவலாக? திருச்செந்தூர் டெம்பிள் பக்கத்துலேயே இருக்குமா?
ஆமா, அதாவது திருச்செந்தூருடைய கிழக்கு எல்லை வந்து தான் அந்த கடற்கரை கோயில்.
ஆமாம்.
திருச்செந்தூருடைய மேற்கு எல்லை வந்து தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்துல தான் வந்து பிரம்மோற்சவத்துல தெப்ப உற்சவம்லாம் நடக்கும்.
ஆ சரி. ஓ
அந்த தெப்பக்குளத்து வாசல்ல இந்த சித்திர சபை.
ஆ
அப்போ கோயிலுக்கும் இதுக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு கிலோமீட்டர்.
அந்த நீங்க போயிட்டு ஞாபகம் பார்த்தீங்கன்னா தெற்கு ரத வீதி இருக்கு அங்கே.
ஆ அவ்வளோ டீப்பாக பார்க்கல, கோயிலுக்கு போயிருக்கேன் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், அங்கே அது அதான் செப் தெப்பக்குளம் எங்கே இருக்குன்னா அதான் பெரிய தெப்பக்குளம், அங்கே வந்துடுங்க.
அது தெரியும். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே,
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் போகிற நேரத்தில் நான் அவங்ககிட்ட சொல்லிடுவேன், எல்லாரும் வந்து நானும் முடிஞ்ச.
நான் சொல்கிறேன். ஏன் நீங்களும் வரலாம்.